ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தேர்ட் இயரில் உள்ள மனப்பாடம் தான் பார்க்க போகிறோம். ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா காசி காண்டம். வாங்க படிக்கலாம். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல் திருத்துற நோக்கல் வருக என உரைத்தல் எழுதல் முன் மகிழ்வன செப்பல் பொருந்து மற்று அவன் தன் அருகுறு இருத்தல் பேமெனில் பின் செல்வதாதல் பிரிந்துநன் முகாமன் வழங்கல் இவ்வான்பாம் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. ஒன்ஸ் மோர் பண்ணிடலாமா? விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல் திருத்திற நோக்கல் வருக என உரைத்தல் எழுதல் முன் மகிழ்வன செப்பல் பொருந்து மற்று அவன் தன் அருகுறு இருத்தல் பேமெனில் பின் செல்வதாதல் பரிந்துநன் முகாமன் வழங்கல் இவ்வான்பாம் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. ஹெட்டிங்கும் ஆத்தரும் கன்ஃபார்ம் இருக்கணும். ஹெட்டிங் வந்து காசிக்காண்டம், ஆத்தர் பேர் அதிவீரராம பாண்டியன். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.